எந்த அளவுக்கு அவரோட அந்த டிராவல் இருந்தது? ஏன்னா அது இல்லாமல் அந்த அஜித் சாருடைய இளமை காலங்கள் அது. ஸோ அந்த அனுபவங்கள் குறித்து சொல்லுங்க சார்.
அஜித் சார்ன்றது வந்து வான்மதி kadhal kottai ரெண்டு படம் அவரோட நான் ஆரம்பகால படங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ரொம்ப இயல்பான, ரொம்ப எந்த விதமான ஒரு படமும் இல்லாத ஒரு மனிதர். அந்த ஒரு வெகுளித்தனமாக இருப்பார், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார் எல்லாரோடையும் சரி. அதுவும் லைட் மேன் இவங்களோட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார். அவங்களோட தான் சாப்பிட்றது. kadhal kottai ஷூட்டிங் நாங்கள் ஒரு பதினாறு நாள் என்னமோ அங்கே தங்கியிருந்தோம். அப்போ எங்களுக்கும் ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு எங்களுக்கும் அஜித்துக்கும் உதவி இயக்குநர்களுக்கும் அஜித்துக்கும் ஒரு போட்டி நடக்கும். நாளை காலைல யார் தான் ஃபஸ்ட்டு ரெடி ஆகுறாங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு. கடைசியாக அந்த நாங்கள் அங்கே ஷூட் பண்ண அத்தனை நாளும் எங்கள் அவருக்கு முன்னே நாங்கள் ரெடியாக முடியல. ஒவ்வொரு நாளும் நாளைக்கு ஆறு மணின்னு சொல்லுவோம், அவர் அஞ்சு ஐம்பத்தஞ்சு உட்காந்துட்டு இருப்பார். கேரக்டரில் வந்து உட்காந்துட்டு இருப்பார். மங்கி கேப் போட்டுக்கிட்டு ஜர்க்கின் போட்டு உட்காந்துட்டு இருப்பார்.
அந்த படம் வந்து அந்த பார்க்காமலே காதல் அப்படிங்கிறது ஒரு புது விஷயமா இருந்தது அப்போ தமிழ் சினிமா வருகைக்கு. பட் அதில் உங்களுடைய பர்சனல் லைஃபும் லைட்டாக சார்ந்திருந்ததாக சில
இல்லை, அது உண்மைதான் சார். எங்கள் இயக்குநர்கிட்ட வந்து
நாங்கள் அஜித் சாரை வந்து நேரடியாக பார்ப்பதற்கான அனுபவங்கள் இங்கே சினிமா ரசிகர்களுக்கும் ரொம்ப குறைவு. ஸோ உங்களோட அந்த படங்களில் ஒர்க் பண்ணவங்ககிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் சார்.
கொஞ்சம் ஹியூமனாக இருப்பார். அதில் அவர் கொஞ்சம் எப்பவுமே மிஸ் ஆனதில்லை. நாங்கள் ப ரெண்டு படம் ஒர்க் பண்ண ரெண்டு படத்தில் அவர் த்ரூ அவுட் நாங்கள் அவர் வாட்ச் பண்ணும்போது கொஞ்சம் ஹியூமனோடு இருப்பார். மற்றபடி சினிமாவுக்கு டெடிகேஷனாக நாங்கள் வான்மதியில் ஒரு பெரிய கண்ணாடி உடைக்கிற மாதிரிலாம் ஒரு ஃபைட் சீன் இருக்கும். சுவாதியை அந்த கண்ணாடி ஓட சொல்லப்பட்டு அதெல்லாம் டூ போட்டு தான் ரெடி பண்ணோம். இல்லை அதெல்லாம் பண்ணவே வேணாம், நானே பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சி கண்ணாடியை உடைச்சிட்டு அந்த பக்கம் போட்டு விழுந்து.
மக்களே அன்பு வணக்கம். இங்கே தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சினிமா அரசியல் இது ரெண்டையும் இருவேறாக பிரிக்க முடியாது, நகமும் சதையும் போல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு சினிமா உலகத்தில் இருக்கவங்க அரசியல் உலகத்தில் வந்துட்டாங்க அப்படின்னா ஆச்சரியப்படுத்துறதுக்கெல்லாம் இல்லை. பட் ஒரு இயக்குனராக ஒரு சினிமா துறையில் பயணித்தவராக ஒரு இருபது இருபத்தைந்து வருடம் ஒரு அனுபவம் மிக்க ஒரு நபர். ஆனால் அதே சமயம் அரசியலில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர், மக்களுடைய பணிகளில் ஈடுபட்டு மக்களுடைய குறைகள் எல்லாத்தையும் கேட்டு இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் Veerapandian சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
உங்களை சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி சார்.
எனக்கும் மகிழ்ச்சி தான் சார்.
முதல்ல நான் எடுத்தோன்னே கேள்வி கேட்குறது வந்து, நீங்கள் சார் சினிமா வந்த படம் எப்படி சார் பண்ணீங்க, இல்லை இவங்களோட எப்படி சார் ஒர்க் பண்ணீங்கிற போது முதல்ல நீங்கள் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அப்படிங்கிற செய்தி கேட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன் சார். ரொம்ப அதற்கு வாழ்த்துக்கள் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
நன்றி நன்றி சார்.
இயக்குனர் வீரபாண்டியன் அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு ஒரு படம் பண்ணியிருக்கீங்க.
வீரபாண்டியன்.
மேபி அது ஒரு பத்து பதினைந்து வருடங்கள் ஆயிடுச்சுங்கிறதுனால மக்கள் மனதில் வந்து அந்த பேர் என்ன மறந்துருக்கலாம். ஆனால் உங்களோட அனுபவ ரீதியாக நீங்கள் கடந்து வந்த பாதை அப்படின்னு நான் கேட்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது சார். இந்த சினிமா பயணம் எங்கேருந்து தொடங்குச்சு? முதல்ல அந்த சினிமாவோட தாக்கம் எங்கேருந்து வந்துச்சு? யார்கிட்ட இருந்து பயணிக்க ஆரம்பிச்சீங்க சார் ஆக்சுவலி? இதை
நான் வந்து ஒரு பத்து வயசுலேருந்து பொலிட்டிக்கலாக தான் சார் நான் இருந்தேன் ஊரில். பொலிட்டிக்கலாக பொலிட்டிக்கல்ன்றது சமூக சேவை தான், சர்வீஸ் பண்ணுறது தான் என்னுடைய வாழ்க்கை தொடங்கிச்சு. ரொம்ப ஆர்வமாக நிறையா படிப்பேன், நிறையா செய்வேன். எனக்கு சின்ன வயசுலேயே வந்து அப்பா அம்மா இல்லை. அதனால் வந்து நான் அந்த சமூகத்தில் ஏதாவது செய்யணுன்ற மாதிரி ஒரு வெறியோடு தான் நான் களத்தில் பணி செய்வேன். அப்போ நிறைய அந்த டைமில் வந்து மக்களுக்கான நாடகம், மேடை நாடகம், புத்தகங்கள் எழுதுறது, பிரச்சாரங்கள் பண்ணுறது, இது ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருந்த காலகட்டம். அப்படியே போயிட்டுருக்கும்போது நான் வந்து அங்கே எங்கள் பகுதியில் வந்து பொன்னாகப்பன் ஒரு மிகப்பெரிய ஒரு லீடர் ஒருத்தர் இருந்தார். அந்த பகுதியில் வந்து ஒரு மாவட்டத்துக்கு லீடர் மாதிரி அவர் அந்த பக்கத்துக்கு கடலூர் மாவட்டத்தில் வந்து ஒரு பொன்னாகப்பன்றவர் ஏழை எளிய மக்களுக்காக ஒரு பெரிய சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒருத்தர் பொன்னாகப்பன் இருந்தார். அவர் என்ன பண்ணார், திடீர்னு ஒரு நாள் வந்து உனக்கு அரசியல் நல்லாயிருக்கும் தம்பி, நீ பிஎல் முடிச்சிடு, வக்கீல் முடித்தா நீ சர்வீஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும், அதனால் சென்னைக்கு நம்ம சகோதரர் அரச கணேசன் ஒரு அட்வொகேட், ஹைகோர்ட்டில் கிரிமினல் லாயர், அவர்கிட்ட என்னை ஒப்படைக்கிறார். என் கையை பிடிச்சி அவர்கிட்ட ஒப்படைக்கிறார். தம்பிக்கு வந்து அப்பா அம்மா யாரும் இல்லை, சமூகத்துக்கு நிறைய வேலை பண்ணிகிட்ருக்கான், ஆனால் அவனை ஒரு ஆளாக்கணும், நீங்கள் சென்னை கொண்டு போய்ட்டு சீட்டு வாங்கி கொடுங்க, அது என்ன சொல்லலாம் நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்படைச்சார். அப்படி தான் சென்னை பயணம். சென்னை வந்த பிறகு மனசு மாறுது. நம்ம இலக்கியம் க புத்தகங்கள் எழுதியிருக்கேன். நான் கல்லூரி காலத்தில் புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன், நிறையா நாடகம் போட்டிருக்கோம். இந்த சிந்தனை வந்து அப்படியே வேறு மாதிரி மாறி பிஎல் படிக்கிற ஆர்வம் இல்லை எனக்கு. அப்போ தான் நம்ம திடீர்னு வந்து என்ன சினிமா நோக்கி போகுது. சினிமாக்கான வாய்ப்புகள் நம்ம நிறைய தேடிட்டு இருக்கோம். இங்கே நான் சென்னை வரும்போது நிறைய பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸோடு தான் வந்தேன். எனக்கு நிறைய பழக்க வழக்கங்கள் இங்கே நிறையா இருந்துச்சு. அதனால் வந்து அந்த சினிமாவுக்கு வாய்ப்பு தேடி வரவங்களுக்கான எந்த கஷ்டங்களும் எனக்கு பெருசாக இல்லை. நிறைய பேர் இங்கே என்னை தாங்கிட்டாங்க சென்னையில், பொருளாதார ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும். ரெண்டும் தான் எனக்கு கஷ்டமாக இருக்கும் ஒரு மனிதனுக்கு. அதானே ஒன்று பொருள், இன்னொன்று வந்து மன ரீதியான ஒரு ஆறுதல். இது ரெண்டுமே உனக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக கிடச்சிது. எல்லாமே பெரிய உறவுகள், அதிகாரி மாதிரி ஒரு பெரிய பொலிட்டிஷியன், இப்படியான சென்னையில் வந்து சர்க்கிள் நல்லா இருந்தாலும் நான் கொஞ்சம் வேகமாக சினிமாவான வாய்ப்புகள் தேடினேன். அப்போது என் நண்பர் ஒருத்தர் இங்கே ஓவியக் கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தார், தமிழரசுன்னு சொல்லிட்டு. அவர் மூலிமா ஓவியக் கல்லூரி பிரின்ஸ்பலாக இருந்த சந்துரு மாஸ்டருடைய அறிமுகம் கிடைக்கிது. அவர் தான் எனக்கு சினிமாவுக்கான வாய்ப்புகள் ஒவ்வொரு டைரக்டராக தங்கர் பச்சான், யார் கண்ணன், இந்த மாதிரி ஆட்களுக்கு கடிதம் கொடுத்து அனுப்புவார். அவர் கடிதத்தை கொண்டு போய் கொடுத்தாவே மிகப்பெரிய மரியாதை கிடைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க அவர் மேலே, ஓவியர் சந்துரு மேலே வச்சிருக்கக்கூடிய மரியாதை அவ்வளோ பெருசாக, ரொம்ப உச்சத்தில் இருப்பார் அவர்.
சரி.
ரொம்ப திறமைசாலி, தன்னுடைய வாழ்க்கைக்காக எதுவும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காத ஒரு ஆள். அதனால் வந்து அவரை சார்ந்தவங்களாம் ரொம்ப பெருசாக மதிப்பாங்க. சந்துரு மாஸ்டர் வந்து போகணுன்னு சொன்னால் இமிடியேட்டாக உட்காருங்க தம்பி, என்ன வேணும் உங்களுக்கு, என்ன சாப்பிட்றீங்கன்னு தான் கேட்பாங்க. அந்தளவுக்கு ஒரு மரியாதை நிறைஞ்ச மனுஷனாக இருந்தார். அப்படி தான் இவங்களுடைய யார் கண்ணன் தங்கர் பச்சான் போனோட உறவு கிடச்சிது. தங்கர் பச்சான் சார் மூலியமாக தான் எனக்கு அகத்தியன் சாருடைய பழக்கம் கிடச்சிது. அவர்கிட்ட தான் நான் ஃபஸ்ட்டு உதவியாளராக நான் சேர்ந்தேன். இதுக்கு முன்னே சிவகாமி ஐஏஎஸ்னு ஒரு அதிகாரி ஒருத்தவங்க இருந்தாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான அதிகாரி, கரெக்டாக இருந்தாங்க. ரொம்ப பெண்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண பணியில் இருந்துக்கிட்டு ஒரு ஆட்சியாளர் எப்படி பணி செய்யணுன்றதுக்கு மிகப்பெரிய உதாரணம் அவங்க. அவங்களோட உறவும் கிடச்சிது. அவங்க ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணாங்க. அந்த படத்தில் நான் ஊடாகன்னு ஒரு படம் பண்ணாங்க. அந்த படம் ரெண்டு மூணு அவார்டெலாம் வாங்கிச்சு. அதில் தான் நான் ஃபஸ்ட்டு உதவி கேமராவை பார்த்தது நான் அந்த படத்தில் தான். அதுக்கு பிறகான பயணம் வந்து அகத்தியன் சாரோட தொடர்ந்துச்சு. வான்மதி, காதல் கோட்டை, கோகுல் சீதை, இப்படி தான் நம்முடைய
நீங்கள் அகத்தியன் சார் அப்படின்னு ஒரு சொல்லும்போதே நீங்கள் அவரோட நிறைய பயணிச்சிங்க. அதில் அவர் காதல் கோட்டை படத்தில் வந்து அந்த படம் பார்த்துட்டு அதோடைய தாக்கம் பலருக்கு இருந்திருக்கும். ஆனால் அந்த படத்தில் வந்த கதையோட தாக்கமே உங்களோடது தான் லைட்டாக ஒரு சின்ன ஒரு ஒரு டிஸ்கஷனில் அப்படிங்கிற நிகழ்வுகளும் நீங்கள் அவரோட பயணித்த அனுபவங்களும் நிறைய இருந்தது சார். நீங்கள் அதை பற்றி நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அது உண்மையாக எந்த அளவுக்கு அவரோட அந்த ட்ராவல் இருந்தது? ஏன்னா அது இல்லாமல் அந்த அஜித் சாருடைய இளமை காலங்கள் அது. ஸோ அந்த அனுபவங்கள் குறித்து சொல்லுங்கள் சார்.
அஜித் சாருன்றது வந்து வான்மதி kadhal kottai ரெண்டு படம் அவரோட நான் ஆரம்பகால படங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. ரொம்ப இயல்பான, ரொம்ப எந்த விதமான ஒரு படமும் இல்லாத ஒரு மனிதர். அந்த ஒரு வெகுளித்தனமாக இருப்பார், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார் எல்லாரோடையும் சரி. அதுவும் லைட்மேன் இவங்களோட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார். அவங்களோட தான் சாப்பிட்றது. ஊட்டியில் ஷூட்டிங், kadhal kottai ஷூட்டிங், நாங்கள் ஒரு பதினாறு நாள் என்னமோ அங்கே தங்கியிருந்தோம். அப்போ எங்களுக்கும் ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு எங்களுக்கும் அஜித்துக்கும் உதவி இயக்குநர்களுக்கும் அஜித்துக்கும் ஒரு போட்டி நடக்கும். நாளை காலைல யார் தான் ஃபஸ்ட்டு ரெடி ஆகுறாங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு. கடைசியாக அந்த நாங்கள் அங்கே ஷூட் பண்ண அத்தனை நாளும் எங்கள் அவருக்கு முன்னே நாங்கள் ரெடியாக முடியல. ஒவ்வொரு நாளும் நாளைக்கு ஆறு மணின்னு சொல்லுவோம், அவர் அஞ்சு ஐம்பத்தஞ்சு உட்காந்துட்ருப்பார், கேரக்டரில் வந்து உட்காந்துட்ருப்பார், மங்கி கேப் போட்டுக்கிட்டு ஜர்க்கின் போட்டு உட்காந்துட்ருப்பார். அடுத்த நாள் அது மாதிரி ஒவ்வொரு நாளும் அங்கே ஒரு டைம் இங்கேருந்து ஷூட்டிங் முடியும் போது பேக்கப் பண்ணும்போது ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். அந்த டைமில் எங்களால் ஒரு நாள் கூட எங்களால் வர முடியல யாராலையும். எல்லா நாளுமே வந்து அஜித் சார் வந்து
நைட் எத்தனை மணிக்கு ஷூட் முடிஞ்சாலும் மார்னிங் ஃபர்ஸ்ட் அவர் தான்.
எத்தனை மணி ஷூட் முடிஞ்சாலும் ஃபஸ்ட்டு அவர் தான் வந்து உட்காந்துட்ருப்பார், ரெடியாக உட்காந்துட்டு. அது மாதிரி தோற்று போயிட்டோம் நாங்கள் அவர்கிட்ட. அந்தளவுக்கு ஒரு கா சினிமா மேலே ரொம்ப காதல் நிறைந்த ஒரு மனிதர்.
ஆனால் இது நீங்கள் அந்த காலகட்டத்தில் சொல்கிறீங்க சார். ஆனால் இப்போ அஜித் சார் மீது இருக்க அந்த ஒரு விமர்சனம் ஒன்று இருக்கு இல்லையா, அது அப்படியே மாறுது. இதை நீங்கள் அவரோட அருகில் இருந்து பார்த்த ஒரு நபராக அதை எப்படி பார்க்குறீங்க அந்த விமர்சனங்களை?
இல்லை, அது இங்கே யாருமே வந்து நம்ம மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட யாருமே இல்லை. நம்ம கடவுளும் இல்லை, கடவுள் நம்பிக்கை இல்லை எனக்கு இருந்தாலும் சொல்கிறேன், நம்ம அப்போல்லாம் யாருமே இங்கே இல்லை. எல்லோரும் மனிதர், மக்களுக்காக தான் மனிதர்கள். சினிமான்றதே நம்ம மக்களுக்காக சினிமா தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அவர் இந்த சமூகத்திலேருந்து தன்னை துண்டிக்கப்பட்ட ஒரு மனிதராக தான் இருக்கிறார். நம்ம செல்ஃபோனில் ஒரு வாய்ஸ் வரும் இல்லையா, தொடர்புகளுக்கு வெளியே உள்ளாருன்னு, அந்த மாதிரி தொடர்பு கொள்ள முடியாத இடத்துல தான் அவர் இருக்கார். அது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மனிதருக்கு தேவையில்லை, ஒரு அழகும் இல்லை. சமூகத்தோடு சேர்ந்து வாழும்போது தான் நமக்கு சுவாரஸ்யமான விஷயங்களும் கிடைக்கும், நமக்கான எனர்ஜி கிடைக்கும். கடைசி காலங்களில் வந்து நம்ம அசை போடுறதுக்கான நிறைய விஷயங்கள் கிடச்சிருக்கும். இப்போ கேப்டன் எடுத்துங்களேன், எவ்வளோ பெரிய உயர்ந்த மனிதர், அது யாரும் சொல்ல அவருக்கு எதிரின்றது யாரும் இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இப்போ அவர் இறந்து போன பிறகு கூட மீடியா மீடியாவை அவர் எவ்வளோ சண்டை போட்டிருக்காரு பத்திரிக்காரங்க மத்தியில். ஆனால் இது வரைக்கும் யாரும் அவர் தப்பாக எழுதவில்லை, தப்பாக சொல்லவும் இல்லை. இப்போ அவர் மாதிரிலாம் ஒரு மனிதர் இன்றைக்கி எவ்வளோ தூரம் கொண்டாடப்படுறாங்க. அப்போ யாருமே இங்கே வந்து நம்ம யாரும் இங்கே ஒரு மக்களுக்கான ஆட்கள் தான், நம்ம சர்வீஸ் பண்ண தான் நம்ம வந்திருக்கிறோம். அதனால் அவர் அது தன்னுடைய சமூகத்திலிருந்து துண்டிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காரு. அது அவருக்கு அது சரின்னு படுது. நமக்கு அதை பொறுத்த வரைக்கும் சமூகத்துக்குள்ள ஒதுங்கி வாழுறது எந்த விதத்துலையும் அது எந்த விதத்துலையும் நம்ம பொருள் கொள்ள முடியாது, அர்த்தமும் இல்லை அதில்.
நீங்கள் சொல்லும்பொழுது அந்த ஊரோடு ஒத்துவாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கும் சார், அதுதான் எனக்கு நினைவுக்கு வருது. சரி, இப்போ அஜித் சாரோட தனிப்பட்ட வாழ்வியல்ங்கிறது அது அவரை சார்ந்து, பட் இருந்தாலும் இந்த கருத்து விமர்சனத்துக்கு உள்ளாயிரும்.
இல்லை, அப்படி விட்டுற முடியாது. அவர் தனிப்பட்ட, இங்கே யாருமே தனிப்பட்ட மனிதர்கள் இல்லை, எல்லாமே அரசியலோட மிங்கிள் பண்ணி தான் நம்ம இருக்கிறோம். தனிப்பட்ட நான் பர்சனல் லைஃப்ன்றது வேறு. ஏன்னா அவர் சொசைட்டிக்கு இன்றைக்கி ஒரு சொல்லக்கூடிய ஒரு ஆளாகிறார், இந்த சமூகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு ஆளாகிறார், இன்றைக்கி ஒரு பெரிய உச்சத்தில் கூட நடிகராக இருக்கார். அதனால் வந்து அப்படி அவர் நிராகரிக்க முடியாது. என்னுடைய நான் தனிப்பட்ட ஆள், என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்றதுல அவர் இல்லை.
எல்லாருடைய விமர்சனம் உட்பட்டவர் தானே அவர்.
ஏன்னா அவர் பொதுவெளியில் அவர் ஒரு கருத்து சொன்னார், அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இருக்காரு சார் அவர்.
அதுதான் அதுதான் ஒன்றும் இல்லை. இப்போ ஜேபிஎம் ஒரு படம் வந்துச்சு இல்லைங்களா, அது யாருக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல. அது ஒரு சினிமா படமாக தான் எல்லாம் பார்க்குறாங்க.
இல்லை,
ஆனால் நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறதெல்லாம் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அந்த படம் வந்த பிறகு இன்றைக்கி அந்த சமூகம் சார்ந்த மக்களுக்கு வந்து அரசு அவ்வளோ வேலைகள் பண்ணியிருக்கு. தேடி தேடி எங்கெல்லாம் பெரிய வேலை கொடுத்தது கவர்மெண்ட்டு. ஒவ்வொரு வில்லேஜ்லையும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அந்த பாம்பு பிடிக்கிற சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்னு ஒரு கணக்கெடுத்து அவங்களுக்கான வீடு, அவங்களுக்கான ட்ரைனேஜ், சாலை வசதி கம்பல்சரியாக இப்போ இன்றைக்கி வந்து அது பல ஆய லட்சக்கணக்கான கோடி இன்றைக்கி செலவிடப்பட்டிருக்கு அந்த மக்களுக்காக. அந்த ஒரு படம் பண்ண தாக்கம். சினிமான்றது ரெண்டரை கலந்தது, நம்ம அதை ஒதுக்கி வச்சிட முடியாது. அந்த டைரக்டருக்கு தான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சமூகத்துக்கு வந்து இந்த சமூகத்தில் அடையாளம் காணப்படாமல் எங்கேயோ ஒடுங்கி போய் வாழ்ந்த மக்களுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய வாழ்க்கை கிடச்சிருக்குன்னு சொன்னால் அந்த ஒரு ஜெய்பீம்ன்ற ஒரு திரைப்படத்தின் மூலியமாக தான் எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துச்சு கவர்மெண்ட்டு. இத்தனை வருஷமாக கண்டுக்கல. ஆனால் ஒரு படம் வந்து தான் இப்படி ஒரு சமூகம் வாழ்ந்துட்டு இருக்குது, இந்த சமூகத்தில் அவங்களுக்கு எந்த விதமான ஆதரவும் இல்லை அப்படின்னு தோணி அது ஒரு பெரிய ரிவெஞ்ச் எடுத்து இன்றைக்கி தமிழக அரசு வந்து அந்த சமூகத்துக்கு வந்து எல்லா விதமான வசதிகளும், சாலை வசதி, முதல்ல வீடு, ரெண்டாவது சாலை, ட்ரைனேஜு, அவங்களுக்கு கம்யூனிட்டி ஹாலு, இப்படியான ஒரு கிராமத்தில் என்ன அடிப்படை வசதியும் இதெல்லாம் தேடி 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 தோண்டப்பட்டு இன்றைக்கி. அதனால் சினிமான்றது வந்து அப்படி சாதாரண மீடியம் இல்லையா.
இப்போ நீங்கள் ஒரு இயக்குனராகவும் இருக்கீங்க, ஒரு சமூக அக்கறை கொண்ட தலைவராகவும் இருக்கும்பொழுது நான் இந்த ரெண்டு கேள்வி, ஐ மீன் ஒரு கேள்வி உங்கள்கிட்ட வைக்கிறேன் சார். இப்போ ஜெய்பி மாதிரியான ஒரு படம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்படிப்பட்ட கதைகளை இங்கே தான்
தாக்கம் மட்டும் இல்லை, மக்களுக்கு தேவையானது போய் சேர்க்கப்பட்டிருக்கு இன்றைக்கி.
ஓ ஓகே அந்த மாதிரியான படங்களை தமிழ் திரையுலகம் இன்னைக்கு ஆதரிக்குதா அல்லது அதை எடுப்பதற்கு முன் வர்றாங்களா? ஒரு ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும், வர்றாங்களா? அதை வந்து மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்களா? இப்போ ஜெய்பி மாதிரியான ஒரு படங்கள் ஏற்றுக்கிட்டாங்க, பட் அது போன்று வர எல்லா படத்தையும் மக்கள் ஆதரிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு
அது கண்டிப்பாக ஆதரிச்சால் தானே இந்த அளவுக்கு அது வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுக்கு பிறகு வந்து எல்லா படமும் சமூகம் சார்ந்த படங்களாக இருந்தாலும் சாதிய படமாக இருந்தாலும் சரியாக சொல்லப்பட்டால் அது ஜனங்க ஏற்றுக்க தானே செய்கிறாங்க. சரியில்லைம்போது நிராகரிக்க தானே செய்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் இன்றைக்கி நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஒரு ஆர்டிஸ்ட் தான் எந்த படமும் ஓடுறதில்லை. மக்களை உள்ளே கொண்டு வரதுக்கு அது ஒரு துருப்புச்சீட்டாக இருக்கலாம். ஆனால் வெற்றி தோல்வி நிராகரித்த வந்து கதையை சார்ந்த படமாக இருந்தால் மட்டும்தான் அது கொண்டாடப்படுது.
அது சரியாக இருந்தால் மக்கள் ஏற்றுக்கிறாங்க.
ஏற்றுக்கிறாங்க, கண்டிப்பாக ஏற்றுக்கிறாங்க.
ஓகே சார். இப்போ அந்த மாதிரியான படங்கள் மேம் நீங்கள் சொல்லும்போது வரும் வரணும்னு நிறைய அப்படின்னு நினைக்கிறேன் சார். இப்போ நீங்கள் அப்படியே அந்த உங்களுடைய பயணத்துக்குள்ளே நான் வரும்பொழுது அந்த காதல் கோட்டை அப்படிங்கிற அந்த ஒரு கதை டிஸ்கஷன்ஸ், அதை பற்றின ஒரு அனுபவங்கள் சார். ஏன்னா அந்த படம் வந்து அந்த பார்க்காமலே காதல் அப்படிங்கிறது ஒரு புது விஷயமா இருந்தது அப்போ தமிழ் சினிமா வருகைக்கு. பட் அதில் உங்களுடைய பர்சனல் லைஃபும் லைட்டாக சார்ந்திருந்ததாக சில விஷயம்லாம் கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மை சார்? என்ன நடந்தது?
இல்லை, அது உண்மைதான் சார். எங்கள் இயக்குனர்கிட்ட வந்து நான் நாலு பேர் உதவி இயக்குனராக இருந்தோம். என்ன கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுவார். ஏன்னா கொஞ்சம் நான் எழுதுறது படிக்கிறது அந்த ஆர்வம் இருந்ததால் இருக்கக்கூடிய உதவி இயக்குனர் நான் கொஞ்சம் படிக்கிறது எழுதுறது அதில் எனக்கு கொஞ்சம் இலக்கியம் ரீதியாக நாட்டம் இருந்ததால் என்னை கொஞ்சம் பர்சனலாக பேசுவார், டிஸ்கஸ் பண்ணுவார் டேரக்டர். அப்போது பார்க்காம காதல்ன்றது தான் அது. அது ஒரு வரி தான். கடைசி வரைக்கும் கதாநாயகனும் கதாநாயகனும் பார்த்துக்கிறது இல்லை, கடைசியில் தான் பார்த்துக்கிறாங்கன்றது தான் அந்த கதையோட நாட்டாக வச்சு மூவ் பண்ணார். டிஸ்கஷன் போயிட்டுருக்குது. உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் தங்கி கதை வசனம் எழுதுகிறோம். அப்போ என்னென்னு கேட்டால் நிறைய பேருக்கு டவுட் வருது, இது என்ன பார்க்குற காதலே படத்தில் சொன்னால் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க, பார்க்காமலே காதல்ன்றது அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்துட்டுருக்கு. அது டேரக்டருக்கும் தெரியுது. அவர் ஒரு கான்ஃபிடண்ட்டாக அவர் அதை நோக்கி மூவ் பண்ணிகிட்ருக்கார். ஒரு ஸ்டேஜில் வந்து நான் நான் அந்த காலகட்டத்தில் நான் என்னுடைய மனைவியை லவ் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஒரு புத்தகம் எழுதியிருந்தேன். அந்த புத்தகம் வந்து அவங்க பள்ளி ஆசிரியர் என் மனைவி, அவங்க ஸ்கூலுக்கு அந்த புத்தகம் போயிருக்கு. அந்த புத்தகத்தை படிச்சுட்டு நம்ம வழக்கமாக அட்டைப்படுற பின்பக்கம் எழுதுவோம் இல்லைங்களா, ஆசிரியர் குறிப்புன்னு எழுதுவோம் இல்லைங்களா, அதில் வந்து நான் என்ன படிச்சிருக்கிறேன், எந்த ஊர், அப்பா அம்மா பேர், அப்பா அம்மா இல்லை அப்படின்ற ஒரு தகவல் இருந்ததை பார்த்த உடனே அவங்க கொஞ்சம் மெல்ட்டாக இருக்காங்க. பையனுக்கு யாருமே இல்லை, இருந்தாலும் இந்த வயசில் வந்து அப்பா அம்மா இல்லாத பையன் வந்து இவ்வளோ டெடிகேஷனாக வந்து ஒரு புத்தகம் எழுதுகிற அளவுக்கு வந்திருக்கானேன்னும் போது அவங்க என் மேலே ஒரு பரிதாபப்பட்டு அப்படி ஒரு லெட்ரு, அப்போ லெட்ரு எழுதுகிற காலங்கள் இல்லைங்களா. அப்போது நிறைய டீச்சர்ஸ் எனக்கு அதை சொல்லி வச்ச மாதிரி டீ ஸ்கூலுக்கு போனதால அந்த புத்தகம் லைப்ரரி போனதால ஸ்கூல் லைப்ரரி போனதால நிறைய டீச்சர்ஸ் அந்த நேரத்தில் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு டீச்சர்ஸ் லெட்டர் எழுதினாங்க. இந்த புத்தகம் என் ஸ்கூலுக்கு கொஞ்சம் படித்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு தொடர்ச்சியாக எழுதிட்டு இருந்தாங்க. நமக்கு ஒவ்வொரு புத்தக காதல் கடிதங்களை பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். நான் வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக ரெண்டு லெட்டர் வந்திருக்கும். எங்கள் ஆயா எடுத்து கொடுப்பாங்க என்கிட்ட, இந்தப்பா லெட்டர் வந்துருக்குன்னு சொல்லிட்டு அது பிரித்து பார்த்தா யாரோ ஒரு டீச்சர் இருப்பாங்க. இது வந்து ஒரு மாதமாக அந்த சுவாரஸ்யமான லைஃப் போயிட்டுருக்குது. மனசுக்கு ரொம்ப இதமாகவும் சுகமாகவும் இருக்குது. ஏன்னா ஒன்று ரெண்டு இல்லை இல்லை பதினஞ்சு டீச்சர்ஸ் எழுதுறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப சுகமாக இருக்கும். ஆனால் கடைசியாக ஒரு ரெண்டு பேர் ஃபாலோ பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த ரெண்டு பேரும் நிராகரிக்கப்பட்டு கடைசியாக ஒருத்தவங்க மட்டும் எனக்கு தொடர்ச்சி, அவங்க தான் என் மனைவியாக கடைசியாக வந்தாங்க. அவங்க பேர் அருள் செல்வி. அவங்க வாரத்துக்கு நாலு லெட்டர் வந்துடும். அவங்க ஸ்கூலில் வேலை பார்க்குறாங்க இல்லையோ லெட்டர் எழுதிடுவாங்க, நாலு லெட்டர் வந்துடும். இது அப்படியே நடந்துகிட்டே இருக்குது. அந்த காலகட்டத்தில் நடந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் நானும் அவங்களும் பார்த்துக்கவே இல்லை. எட்டு ஆண்டுகள் வெறும் கடிதம் மட்டுமே பரிமாறிட்டு இருந்த காலகட்டம் அது. அப்போது ஒரு நாள் தயங்கி தயங்கி டேரக்டர்கிட்ட சொல்கிறேன், சார் தைரியமாக பண்ணுவோம் சார், நம்ம இந்த ஸ்கிரிப்டை ஒன்றும் யோசிக்க வேணாம் சார், ஏன்னா என் லைஃப்பில் நடந்துகிட்டு சார், நான் என்ன சொல்கிறீங்க அப்படின்னார். அப்போ தான் நான் என்னுடைய சொல்கிறேன் அந்த விஷயத்தை. அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நம்பிக்கை. அப்படி அந்த படத்துக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தது என்னுடைய காதல். அந்த டைம் நடந்துட்டு என்னுடைய காதல் மனைவியோட எங்களும் எனக்கும் என் மனைவிக்குமான ஒரு உறவு தான் கடைசி வரைக்கும் பார்த்துக்கல. எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு திருமணத்தில் சந்திக்கிற ரெண்டு பேரும் அவங்க தான் எனக்கு மனைவியாக வந்தாங்க.
Super sir. புத்தகத்தில் தொடங்கிய காதல் மாதிரி புத்தகத்திலிருந்து கடிதமாக மாறி அது காதலாக மாறி.
இதயத்தை தொடங்கி கண்ணில் முடிஞ்சுன்னு சொல்லியிருப்பார் டைரக்டர் அந்த காதல் கோட்டையில்.
ஆமாம் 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 சார். இப்போ இந்த சாரி இப்போ நீங்கள் இது டிஸ்கஷன் நடந்தது. இப்போ இதை அஜித் சார்கிட்ட சொன்ன பொழுது அங்கேருந்து என்ன ரியாக்ஷன்ஸ் இருந்தது? அவர் அந்த படம் போயிட்டு இருக்கும்போது ஒரு நம்பிக்கை வரணும்ல. இப்போ வந்து ஒரு புது ஹீரோ கிட்ட சொன்னதுக்கப்புறம் இது ஒர்க் அவுட் ஆகுமா, இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு கடைசி நாள் ஷூட்டிங் முடிஞ்சு அதை ஃபுட்டேஜ் பார்க்குற வரையும் சில டவுட்டுகள்லாம் இருக்கும். ஸோ இந்த கதை மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தது அந்த காலகட்டத்தில்?
இல்லை, அஜித் சாருக்கெலாம் அப்படி ஒரு நாட்டம் இருக்காது. கதை என்னென்னு கேட்டுக்க மாட்டார், ஒன்றும் பெருசாக இன்வால்வ் வர மாட்டார். ஸ்பாட்டில் நாங்கள் சொல்லுவோம், டயலாக் சொல்லுவோம், சீனை சொல்லிவிட்டு டயலாக் சொல்கிறது அப்படி தான் போயிட்டுருப்பார் அவர். நான் ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், வான்மதி, kadhal kottai, ரெண்டு படத்துலேயும் வந்து அவர் கரெக்டாக பெருசாக இன்வால்வ் ஆக மாட்டார். டிஸ்கஷன் மாதிரி வாரத்துக்குள்ளேயும் வரமாட்டார். இது சரியாக லாஜிக்காக இது சரியாக தப்பான்றது கொஸ்டின் வைக்க மாட்டார். சொல்கிறத செய்வார், அவ்வளோதான்.
இப்போ இயக்குனரோட கையில் விட்டுருவார் அந்த மாதிரி.
ஆமாம், யார்கிட்டையுமே உதவிக்குள்கிட்ட கூட அதை பற்றி இப்படி சில ஆர்டிஸ்ட்டு கேட்பாங்க, டேரக்டர் கேட்க பயந்துக்கிட்டு கேட்பாங்க, விவாதம் பண்ணுவாங்க, இது எப்படி லாஜிக்காக சரியா, நீங்கள் இப்படி ஒரு சீன் வச்சுருக்கீங்களே.
அப்படி நிறைய ஆர்டிஸ்ட் கேட்டிருக்காங்க என்கிட்ட. ஆனால் அஜித் சார் கடைசி வரைக்கும் இப்படி கேட்டதில்ல, அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் அது ஷூட்டிங் போயிட்டுருக்கணும், அவ்வளோதான், இன்வால்வ் ஆக மாட்டார்.
இப்போ நீங்கள் அந்த ரெண்டு படங்கள் அவரோட பயணிச்சிருக்கீங்க, அகத்தியன் சாரோட பயணிச்சிருக்கும் போது அந்த படங்களில் அஜித் சார்ட்டை பார்த்துட்டு எனக்கு இந்த விஷயம்லாம் பார்த்துட்டு நான் அப்போவே எனக்கு தெரியும் இந்த மாதிரி விஷயங்கள்ல இவர் உண்மையிலே தனித்துவமாக இருக்கார், அல்லது வந்து இந்த விஷயத்தில் வந்து அவர் அடிச்சுக்க ஆளே இல்லைங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு இன்ஸ்பயர் ஆகிற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். அது மாதிரி ஏதாவது விஷயங்கள் பார்த்தீங்களா சார்? ஏன்னா நாங்கள் அஜித் சாரை வந்து நேரடியாக பார்ப்பதற்கான அனுபவங்கள் இங்கே சினிமா ரசிகர்களுக்கும் ரொம்ப குறைவு. ஸோ உங்களோட அந்த படங்களில் ஒர்க் பண்ணவங்ககிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் சார் வேறு.
கொஞ்சம் ஹியூமனாக இருப்பார். அதில் அவர் கொஞ்சம் எப்பவுமே மிஸ் ஆனதில்லை. நாங்கள் ப ரெண்டு படம் ஒர்க் பண்ண ரெண்டு படத்தில் அவர் த்ரூ அவுட் நாங்கள் அவர் வாட்ச் பண்ணும்போது கொஞ்சம் ஹியூமனோடு இருப்பார். மற்றபடி சினிமாவுக்கு டெடிகேஷனாக நாங்கள் வான்மதியில் ஒரு பெரிய கண்ணாடி உடைக்கிற மாதிரிலாம் ஒரு ஃபைட் சீன் இருக்கும். சுவாதியை அந்த கண்ணாடி ஓட சொல்லப்பட்டு அதெல்லாம் டூ போட்டு தான் ரெடி பண்ணோம். இல்லை அதெல்லாம் பண்ணவே வேணாம், நானே பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சி கண்ணாடியை உடைச்சிட்டு அந்த பக்கம் போய்ட்டு விழுந்து சுவாதியை காப்பாற்று இது சுவாதியை காப்பாற்றுவார். அதனால் வந்து அந்த டெடிகேஷன் இருந்துச்சு அவர்கிட்ட, உழைப்பு இருந்துச்சு. கூடவே மனிதாபிமானம் இருக்கும் அவர்கிட்ட, ஹியூமனாக இருப்பார். எல்லா ஆர்டிஸ்ட்டுகள்ட்டையும் ஒரே மாதிரி பழகுவார். செட்டில் யார்ட்டையும் டிஃப்ரெண்ட் இவங்க பெரிய ஆள் இவங்க சின்ன ஆள்னு பார்க்க மாட்டார். அது மாதிரி ப்ரொடக்ஷன் கார் வந்தால் தான் வரணுன்ட்டுலாம் ஒன்றும் இல்லை, ஆட்டோ பிடிச்சி வந்துடுவார் டைமுக்கு, பைக்கில் வந்துடுவார். சில ஆர்டிஸ்ட் வந்து கார் போனால் தான் வருவாங்க, ரெண்டு மணி நேரம் லேட் ஆனால் வரதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறீங்க, இல்லை சார் டிராஃபிக்கு கார் வர லேட் ஆகும் சார் நான் வந்துட்டேன் அப்படின்ட்டுவார். அந்த மாதிரி சினிமாவுக்கு உழைக்கிறதுல அவர் கொஞ்சம் கூட அவர் மிச்சம் வச்சதில்லை. கடுமையாக உழைப்பு, அதுதான் இன்றைக்கி அவர் உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கு.